ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கலாம்.
What is the என்னது இது?
இஞ்சி பூண்டு பச்சை மிளகா,
அந்த டப்பா கருவேப்பிலை
இஞ்சி பூண்டு பச்சை மிளகா
தண்ணி நல்லா இருந்தா பத்து ரொம்ப இது மாதிரிலாம் இருந்தா போதும்.
மஞ்சள் தூள்.
அடுத்தால வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன்.
ஆ போடாத.
தண்ணிக்கு தான் வாங்கி வந்தேன்.
அடுத்தது
தண்ணி தினமும் குடிக்குது.
என்னத்த?
ஆ, கருவேப்பிலை கொதிக்க வச்சு
ஆ ஆ குடி.
இது என்னது?
இதை கொட்டிட்டு அடியில் அந்த கருவேப்பிலை போட்டு மேலே இதை போடு.
இது வந்து சீரகம் இஞ்சி சி சீரகம் மிளகு
வேணாம், இது ஒரு கவர் கூட
ம்
ஒஞ்சிச்சா?
ம் ம்
ஏன்
இது.
தெரியல எப்படி வந்து.
இஞ்சி.
பேப்பர்ஸ் போட்டு ஓட்டு.
இந்த இதை இதில் போடணும்.
புதுசாக அதில் போடலாம், புதுசாக அதில் போடலாம்.
நெக்ஸ்ட்
ம் எந்த பேக்கெட் இங்கே வச்சுங்க பார்த்தீங்க?
அது அப்படியே
அதுக்கப்புறம் நம்ம கம்பெனியோட
இல்லையே, மூணு பாட்டிலு.
மூணு பேக்கெட், ரெண்டு பேக்கெட் இங்கே.
கரம் மசாலா
மசாலா வேணா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஆஹா, மூணு பாட்டிலு தான் நான் பார்த்தேன்.
ம்
ஓ
கொஞ்சமாக போதும். இன்னும் நம்ம வீட்டில் அரைச்சதுனால வாசனை ஜாஸ்தியாக இருக்கும்.
எங்கே கை ஆடுதுடா.
அதெல்லாம் ஆடல, நீங்கள் அமைதியாக இருங்க.
ஸ்டாண்ட் போட்டு வச்சிடுறேன். அப்படியே ஸ்டாண்ட் போட்டு வச்சிருக்கலன்னா ஏன் அந்த
அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு.
உப்பு,
என்னம்மா? சோள மாவு.
இது குடிக்கிறியா? கருவேப்பிலை குடிக்கிறியா?
ம்
ஆ
கார்ன்ஃப்ளவர் மாவு,
அதான் சோள மாவு.
போடுறது
அப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு. ஐயோ,
தயிர் நினச்சேன். அந்த
கொஞ்சமாக அரிசி மாவு. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள்,
மிளகாய் தூள். என்ன மிளகாய் தூள்?
தனி மிளகாய்த்தூள், ஹோம்மேடு ஹோம்மேடு.
அருண் அருணி
ஆமாம், ஓமே Harini Food's.
ஆமாம்,
இது நல்லா நான் சாப்பிட்டு.
அடுத்தது
மூணு முட்டை. கத்தி எங்க?
எதுக்குடா அது?
Sixty five.
Sixty five முட்டைல போடலாம்.
ஆமாம், முட்டை போட்டால் தான்
அப்போ தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்.
ஒட்டுது. ஆமாம்ல, அதான் தனித்தனியாக.
மூணு முட்டையை வச்சு ஊற்றிடணும்.
என்னப்பா
என்னப்பா?
வேணாம்.
சரி, கொத்தமல்லி
ஆ, மூணு முட்டையை வச்சு ஊற்றிடணும்.
ம் ஆமாம்,
என்னம்மா?
குத்துட்டியம்மா கிளாஸு?
இல்லை, அதான் உக்காந்துட்டு அது மட்டும்.
கருவேப்பிலை காசு கொடுத்து வாங்கிக்கோங்க.
ஆ கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ம்
கருவேப்பிலை வரலையா?
வாங்கிட்டு வந்தோம்.
ம்
மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஏன் கோயில் எதுவுமே
பா
நல்லா தூக்கத்தை எழுப்பிட்டு எடுத்துட்டு கொடுத்தாரு.
நல்லா மசாலா போடுவோம்.
கொடுத்துட்டு போச்சு அப்படின்னு.
என்னது இது?
அது காலைல கூப்பிட்டாரு.
சிக்கன்.
சிக்கன்
ஹீரோ
எல்லாருக்கும் ஃபைவ் ஜீரோ ஜீரோ கொடுத்துட்டு பொண்ணுக்கு மாத்திரம் டூ ஜீரோ ஜீரோ கொடுத்துட்டு உடம்பு கிடக்குது.
இல்ல, நான் காசு கொடுத்தனே பிரிச்சு பாக்குது.
அப்படியா?
எவ்வளோ இது?
இல்லை, இங்கே வந்து தான் சொல்லிச்சு.
ஃபைவ் ஜீரோ ஜீரோ இருக்கான்னு.
எவ்வளோ கிலோ இது?
இதுவா ஒன்றரை கிலோ.
நல்லா ஃபைவ் ஜீரோ ஜீரோவா?
ஒன்றரை கிலோ.
அவளுக்கு கொண்டு டூ ஜீரோ ஜீரோ தான் கொடுத்தாங்க அவங்க அம்மா.
இது வரட்டும். ஏய், உங்க அம்மா தானே ஒரு பேஸ்கெட் வச்சுக்குது, அப்பயே உங்க அம்மா இன்னொன்னு எடுக்குது கேக்குறா.
நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சாப்பிட்டா எங்கள் வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில்
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நியூ இயர் ஸ்பெஷல். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சமைக்கிறோம். வெறும் குண்டான் தாங்குது இப்போ, இனிமேல் தான் எல்லாம் போடுவோம்.
ம் ம்
கடலெண்ணெய்
எவ்வளோ ஊற்ற போகிறீங்க? எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்க?
நம்ம வீட்டில் ஒரு பத்து பேருக்கு. இன்னைக்கு குஸ்கா, பிரியாணி இல்லை.
Boys, I'm back to form. உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு.
இந்த வருஷத்துலேருந்து நம்ம ஒழுங்காக வீடியோ போடணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட இருக்கணும்.
ஆமாம், எனக்கு உடம்புல சரியாயிடுச்சு காய்.
நேற்றே நான் சொன்னேன், அவனுக்கு உடம்பு சரியாயிடும், நான் வந்தால் மதிக்கல.
என்ன தெரியாச்சா?
எவ்வளோ வெங்காயம்?
எண்ணெய் காஞ்சிச்சு.
எவ்வளோ வெங்காயம்?
ஒரு அரை கிலோ மாதிரி வெங்காயம்
இந்த வெங்காயம் போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, தெரியுது கலந்து. நல்லா எப்படி கோல்டன் ப்ரௌனிஷா?
வரணும்.
கோல்டன் ப்ரௌனிஷா?
ம் நல்லா கோல்டு கலர் ஆகிற வரைக்கும்.
ம்
நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாரும் பிரியாணி இல்லைன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால பிரியாணி டேஸ்ட் வைக்கணும்.
என்ன போட்டீங்க?
ஒரு நாலு பச்சை மிளகாய்.
இந்த வெங்காயம் தான் கலரில் இருக்கு.
இன்னும் வெங்காயம் கலர் மாறல,
அதனால இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கணும்.
நல்லா வதக்கணும்.
நம்ம வீட்டில் இன்னைக்கு சாமி கும்பிட்டோம். இங்கே பாருங்க.
பாருங்க,
அதில் என்ன தெரிஞ்சோ தெரியாத பார்க்க மாட்டான், அப்படியே போயிடுவான்.
அவன் சரி பார்த்து ஊந்துறாது.
என்ன பண்ணுறீங்கப்பா?
Mushroom
mushroom pepper fry.
அதுக்காக க்ளீன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அதுக்காக மஷ்ரூமை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
கொத்தமல்லியும் க்ளீன் பண்ணி தைக்கும்.
அது என்னது கையில்?
கொத்தமல்லி.
கொத்தமல்லி எடுத்து வச்சுட்டு இங்கே இப்போ வந்துச்சா கலரு?
வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு.
ஏன் இந்த டிஷ்ஷுக்கு மட்டும் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போடுறோம்?
பிரியாணிக்கு நீட் நீட்டாக தான் போடணும். பிரியாணி, பிரிஞ்சி இதுக்கெல்லாம்.
இது என்னது?
புதினாவை நல்லா அலசி தண்ணியெலாம் இல்லாமல் வடிகட்டி ஒரு ஒரு கட்டு புதினா,
எவ்வளோ? நெக்ஸ்ட் தக்காளி, அப்புறம் என்ன மசாலா? கரம் மசாலா.
கரம் மசாலா.
என்ன பண்ணணும்?
புதினா நல்லா வதங்கணும். இது வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
என்னது இது?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
அது எவ்வளோ?
கொஞ்சம் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி.
இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
ஆமாம்,
ஆ,
கொஞ்சம் கரம் மசாலா,
வந்து கரம் மசாலா ஹோம்மேட். நம்ம ஹோம்மேட் தானேம்மா?
கொஞ்சம் ரொட்டி.
ம்,
ம் நம்மளது தான்.
வேணா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ம், தக்காளி எத்தனை தக்காளி?
தக்காளி
எத்தனை தக்காளி?
இது கொஞ்சம் அதே தான், அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக தக்காளி. இது நல்லா வதங்கணும்.
ம்,
உப்பு இது வந்து நம்ம வச்சு சாமி கும்பிட்ட உப்பு, அதனால கவரோட இருக்கு.
என்ன உப்பு? கல் உப்பா?
கல் உப்பு,
எவ்வளோ அது?
கல் உப்பு தேவைக்கு ஏற்ப போட்டு நல்லா வதங்கணும்.
ம் ம்
நல்லா வதங்குது. வதங்கட்டும், இன்னும் கொஞ்சம் வதங்கணும்.
ஏன் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கு இதெல்லாம்?
அடி பிடிக்கல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்ல, அது அப்படிதான் உள்ள அடியில் பிடிக்கும்.
ஆ, அதான் ஏன் இப்போ என்ன பண்ணணும்?
நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போடலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் ஒரு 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 ஸ்பூன் கம்மியாக போடுவோம், ஏன்னா பச்சை மிளகாய் அரைச்சி போட்டிருக்கோம்.
குஸ்கா ஒயிட் கலரில் தானே இருக்கும்.
அப்படிலாம் இல்லையே,
ஆ,
பிரியாணி மாதிரியே தான்டா இது. பிரியாணின்னா கறி போடல, அவ்வளோதான்.
சிக்கன் இருந்தால்
சிக்கன் போட்டால் பிரியாணி.
சிக்கன் இல்லாமல் போட்டால் குஸ்கா. ம்,
ஒரு லெமனு, சின்ன லெமனாக இருக்குது, அதனால இது ரெண்டு போட்டுக்கலாம்.
லெமனோட தண்ணி.
Lemon juice.
இந்த டிஷ்ஷுக்கு தான் புளி ஊற்றுறோம் நம்ம.
ம் ம் லைட்டாக புளி, தயிர் போடலாம், லெமனும் போடலாம்.
இதென்ன? ம், சூப்பர். நல்லா பிரிஞ்சு சொல்லு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுமா? இந்த பச்சை வாசனை போயிட்டு தானே?
ம்
ஆஹா, கம கமான வாசனை. எவ்வளோ அரிசி?
ரெண்டு கிலோ அரிசி. மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு.
பத்து பேருக்குல?
பத்து பேருக்கு.
அப்போ ஒரு இருபது பேருக்குன்னா? ஆ, இருபது பேருக்குன்னா
ம் நாலு கிலோ அரிசி.
நாலு கிலோவா?
ம் ம் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி.
அதுதான் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும்.
கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும்.
கொதிக்க வச்சா அந்த தண்ணியில் கீழே இறங்கி மசாலா மட்டும்
மசாலாவில் சரியானோன்னே ஒரு ஃபைவ் மினிட்ஸு சிம்மில் வச்சு டம் போடணும், அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணிடவா? ஆ,
ம் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
லைட்டாக ஃபுட் கலர்
குக்கர்னா ஃபுட் கலர்.
ஃபுட் கலர்
ஏன் ஃபுட் கலர் சேர்க்குறீங்க?
கலர்ஃபுல்லாக இருந்தால் தானே சாப்பிடுவீங்க.
நாங்கள் அப்படி இல்லையே.
லைட்டாக
அப்பா, ஃபுட் கலர் ரொம்ப சேர்க்கக்கூடாது.
ம்
ஓகே,
இது அப்படியே டம்மில் இருக்கணும்.
ம்,
ஃபுட் கலர் ஊற்றினோடனே நெய்,
ஹோம்மேட்
நம்மளோட Harini Food's நெய் கொஞ்சமாக. இப்போ இதை அப்படியே டம் போட்டு வச்சிடலாம்.
செக் பண்ணிட்டேன்.
இரு, சிம்மில் வச்சு இந்த வெயிட்டை தூக்கி இப்படி வச்சிடலாம், அவ்வளோதான்,
இப்போ
ரெடி ஆகிடும். குஸ்கா ரெடி,
ஸ்மெல் நல்லா இருக்குல்ல?
அவ்வளோதான்.
ஏன் ஒட்டலையா மசாலா?
அது என்னவோ ப்ரௌன் ஆகிற மாதிரியே தெரியல, பார்க்குறேன். அது ஒரு வாட்டி பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம், அடுத்த வாட்டி போடணும். இது ஒன்று பொரிச்சிட்ருக்கோம்.